Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பட்டி பாகு எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் வெயில் நேரங்கிறதுனால கொஞ்சம் மெல்ட் ஆக உருக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் என்ன செய்யலாம் அப்படின்னா மொத்தமாக பாகு காய்ச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கருப்பட்டி வாங்கி நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் பழசாகவோ இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதை நீங்கள் இந்த மாதிரி பாகு மாதிரி நல்லா காய்ச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 5 பீஸ் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை எல்லாமே நல்லா பாகு மாதிரி காய்க்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றலைன்னா கருப்பட்டி வந்து ரொம்ப கம்பி பதத்துக்கெலாம் காய்ச்சிடக்கூடாது. பாகு பதம் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணணும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நம்ம வந்து போயிடக்கூடாது. ஓரளவு கருப்பட்டி எல்லாம் கரைஞ்சாலே போதும். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து நல்லா தட்டி போடனாலும் போட்டுக்கோங்க. நான் முழுசாகவே போட்டுட்டேன். கருப்பட்டி எல்லாம் கரையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தட்டவே இல்லை. அதனால் நான் வந்து கருப்பட்டி கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா கருப்பட்டியும் அதுவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த சூட்டுக்கு அதுக்கே உருகிடும். அதனால் நம்ம வந்து கருப்பட்டி தட்டணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்பவும் தண்ணி சேர்க்கலைன்னா கருப்பட்டி நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சு ஸ்டோர் பண்ணி எதுவும் செய்யலை அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கருப்பட்டி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக நீங்கள் பாகு காய்ச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறப்ப தனியாக உட்காந்து காய்ச்சி வடிகட்டணும்னு அவசியம் கிடையாது. அப்படி இல்லை ஒரு காப்பி போடணுன்னாலும் நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக கருப்பட்டியை போடணும்னு அவசியம் இல்லை. பாகு மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணால் அது வந்து சூப்பராக இருக்கும். அது ஒரு ஈஸியான வே தான். இப்போ பாருங்கள், கருப்பட்டி எல்லாம் நல்லா கரைய ஆரம்பிச்சிச்சு. கருப்பட்டி ஃபுல்லாக கரைஞ்ச உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. தண்ணியும் ரொம்ப அதிக அளவில் யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணி வந்து கொஞ்சம் தான் யூஸ் பண்ணணும். ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் போதும். நானே இந்த 5 கருப்பட்டிக்கு 1லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணலை. அந்த கருப்பட்டியே நல்லா உருக ஆரம்பிச்சிடும். உருக ஆரம்பிக்க உருக ஆரம்பிக்க நமக்கு வந்து அந்த பாகு பதம் வந்து திக்காக இருக்கணும். பாகு தயாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தண்ணியாக காய்ச்சிடக்கூடாது. ஓரளவு மீடியமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். அப்போ தான் அந்த கருப்பட்டியும் டேஸ்ட்டும் நமக்கு இருக்கும். நீங்கள் தண்ணியாக காய்ச்சிட்டிங்க அப்படின்னா குவான்டிட்டி அதிகமாக சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கருப்பட்டி வந்து தண்ணியாக காய்க்கக்கூடாது. ஓரளவு நல்லா கெட்டியாக காய்ச்சி பாகு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். பாருங்கள், இப்போ கருப்பட்டி கொஞ்சம் நல்லா கரைய ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் இருக்குது. அடி பிடிச்சிடக்கூடாது. நம்ம வந்து கருப்பட்டியை வந்து போட்டுட்டு நம்ம எங்கேயும் போயிடக்கூடாது. அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிட்டு அப்படின்னா அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். பாகு காய்க்கிறப்ப மட்டும் அடி பிடிக்காமல் பக்கத்துலேயே நின்று நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கருப்பட்டி எல்லாம் நல்லா கரைஞ்சிச்சு அப்படின்னா நல்லா ஆஃப் பண்ணிடணும். இது வந்து ஒரு நல்ல கொதி வரும். எல்லா கருப்பட்டியும் கரைஞ்சிச்சுன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்ம போகக்கூடாது. அது வந்து ரொம்ப கம்பி பதமாயிரும், ரொம்ப கெட்டியாகவும் ஆயிரும். அதனால் பாகு தயாரிக்கும் போது மட்டும் கரெக்டான ஸ்டேஜில் நீங்கள் என்ன செஞ்சோன்னா ஆஃப் பண்ணிடணும். கம்பி பதமே வரக்கூடாது இந்த பாகுக்கு.
இப்போ பாருங்கள், கருப்பட்டி நல்லா பொங்க ஆரம்பிச்சிச்சு. நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிட்டேன். கருப்பட்டியில் என்ன சத்து இருக்குது அப்படின்னா கால்சியமும் சுண்ணாம்பு சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. சுண்ணாம்பு சத்து எலும்புக்கு, அப்புறம் இரும்பு சத்தும் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. எலும்புகளுக்கு தேவையான அனைத்து சத்துமே எதில் இருக்குது அப்படின்னா இந்த கருப்பட்டியில் இருக்குது. calcium சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா டெய்லி கருப்பட்டி சேர்த்துக்கலாம். பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கருப்பட்டி. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டெய்லியுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கருப்பட்டி சேர்த்து சாப்பிடலாம். வெள்ளை சீனிக்கு பதிலாக, சுகருக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டியை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவு நல்லா காய ஆரம்பிச்சிச்சு. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப சூடு ஆற விடலை, லைட்டாக சூடு குறைஞ்ச உடனே நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சிருக்கோம். கருப்பட்டியில் எதுவும் தூசு எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதை ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஃபில்ட்ரு தான் பண்ணணும். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கருப்பட்டி நல்லா காய ஆரம்பிச்சிச்சு. கீழேயும் நம்ம வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. நம்ம சூட்டோடு இறக்கி வச்சுட்டு அப்படியே வச்சிடக்கூடாது, அடி பிடிக்காமல் இருக்கணும். அதனால் நீங்கள் எந்த பாத்திரத்தை ஸ்டோர் பண்ணீங்களோ அந்த பாத்திரத்தில் ஒரு ஃபில்ட்ரு வச்சு இந்த மாதிரி கருப்பட்டி எடுத்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய கண்டெய்னராக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியாச்சு. சூடோடே தான் நான் ஆட் பண்ணதேன், ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன், ஆற விடலை. அதனால் ரொம்ப பாகுபதமும் நீங்கள் போயிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கொதிக்கவும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுதான் சரியான பதம். இதில் இருக்க கருப்பட்டி இருந்தாலும் கடைசியில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்பியும் ஒரு வாட்டி கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா அது எல்லாமே கரைஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாகு சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கருப்பட்டி வந்து நமக்கு எதுலேருந்து கிடைக்கும் அப்படின்னா பதநீரை நல்லா காய்ச்சி தான் நமக்கு என்ன செய்தாங்க அப்படின்னா கருப்பட்டி எடுக்காங்க. பதநீர் வந்து பனை மரத்துலேருந்து கிடைக்கும். பனை மரத்துலேருந்து கிடைக்கிற எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் தான். இப்போ பாருங்கள், இந்த கருப்பட்டி எல்லாத்தையுமே நான் வடிகட்டிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் மீதி இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து தூர தான் போடணும். அந்த கட்டிகள் மட்டும் இருக்குது கொஞ்சம். அதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா திரும்பவும் கொஞ்சமாக சூடான வெந்நீர் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே பாருங்கள். நம்ம ரொம்ப காய்ச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப காய்க்கக்கூடாது. இதை வந்து இப்போ கட்டிகள் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பையும் கல்லாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து கடைசி கொஞ்சம் மண் சரடு மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சலாம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் ஓரளவு நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. கருப்பட்டி நல்லா கரைச்சாச்சு. மீதி இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் வெந்நீ தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் தண்ணி ஆட் பண்ணலை, சூடான வெந்நீ ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான கருப்பட்டி பாகு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம ஈஸியாக எல்லா ஸ்நாக்ஸ் செய்யணும்னாலும் நம்ம உடனே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த நேரம் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மொத்தமாக இந்த மாதிரி பாகு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நல்லா சூடு ஆறிட்டு ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மூடி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து இதை வந்து காப்பிக்கு நான் வந்து ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடுங்காப்பி போடுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக கடுங்காப்பி ஆட் பண்ணிவிட்டு அந்த டம்ளரில் கொஞ்சம் பாகு சேர்த்துட்டு கடுங்காப்பிக்கு இந்த கருப்பட்டி காப்பி யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பட்டி காப்பி சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து பாலில் தான் கருப்பட்டி பாகு ஆட் பண்ண போகிறேன். இது வந்து சூடாக இருக்கக்கூடாது. பால் நல்லா ஆறி இருக்கணும். கருப்பட்டி வந்து ஊற்றினோடனே சூடாக இருந்துச்சு அப்படின்னா தெரிஞ்சிடும். அதனால் நல்லா ஆறின பாலில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அந்த கருப்பட்டி பாகு சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். ஒரு சூப்பரான கருப்பட்டி காப்பி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடுங்காப்பிலையும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். பால் காப்பிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாகு ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக கருப்பட்டியும் நல்லா ஸ்டோர் பண்ண மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகிடும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.